நம்ம சிவகார்த்தியோட ஆசை என்ன அப்படிங்கிறத நம்மக்கிட்ட பல முறை சொல்லிட்டாரு. இன்டர்வியூக்குள்ள, பேட்டிகளில், அவருடைய செயல்பாடுகளில். அதாவது தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் ஹீரோவாக நம்ம ஆகணும். தமிழ் சினிமா ஆகம விதிகளின்படி பார்த்தீங்கன்னா இங்கே கமர்ஷியலாக யார் ஹிட்டுக்கிறாங்களோ அவங்கள தான் வியாபார ரீதியாக நம்பர் ஒன் அப்படிங்கிற ஸ்தானத்தில் வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அடுத்ததாக நம்ம தளபதி விஜய். அதாவது அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னைய தேதிக்கு தளபதி விஜய் தான் நம்பர் ஒன். அப்படி இருக்கும்போது அந்த வரிசையில் தான் நான் நிற்க ஆசைப்பட்றேன். குறிப்பாக ரஜினி சாருக்கு அப்புறம் விஜய் சாருக்கு அப்புறம் நான் தான் அங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிறத அவருடைய படங்களோட தேர்வுகள், அவருடைய பேட்டிகள் மூலம் நமக்கு சொல்லிட்டாரு. அதனால தான் தொடர்ந்து ஆக்ஷன் படங்களாக நடிச்சிட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன் அவர்கள். ஆக்ஷன் படங்களாக நடித்த வேலைக்காரனாகட்டும் ஹீரோவாகட்டும் மண்ணை கவினாலும் கூட அவருக்கு வந்து maaveeran ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. அமரன் ஒரு அதிரிபுடியான ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. முந்நூறு கோடிக்கு மேலே வசூல். ஸோ இதனால் அவர் வந்து ஒரு புது தைரியத்தோடு இருக்காரு, தெம்போடு இருக்காரு. இந்த நேரத்தில் தான் அவர் நம்ம இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் Madharasi படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு பத்து நாள் பக்கம் தான் பேட்ச் ஒர்க் இது மாதிரிலாம் இருக்குது. இப்போ அந்த படம் விஜய்க்கு எப்படி ஒரு துப்பாக்கியோ, suriyaவுக்கு எப்படி ஒரு கஜினியோ, அது மாதிரி நமக்கு ஒரு அட்டகாசமான ஆக்ஷன் படமாக அமையப்போகுது அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தார். நாமளும் நம்பணும், ரசிகர்களும் நம்புனாங்க. Madharasi title glimpse video release பண்ணும்போது எல்லாரும் மிரண்டாங்க, அப்பா என்னடா இப்படி ஒரு ஆக்ஷன் ஆகுது அப்படின்னு, முருகதாஸ் வந்து வேற லெவலுக்கு ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்னு. ஆனால் இப்போ ஒரு salman khan வைத்து எடுத்த sikandar படம் மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாயிடுச்சு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசாஸ்டர் ஆயிடுச்சு. முருகதாசா இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதி டைரக்ஷன் பண்ணது என்னையா இவ்வளவு அபத்தமாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு அந்த படம் ஆயிடுச்சு. இதை பார்த்து ரசிகர்கள்லாம் சோர்வடைஞ்சாங்களோ இல்லையோ, நம்ம sivakarthikeyan ரொம்பவே பீதி அடைஞ்சாராம். இரண்டாவது salman khanுக்கு வச்சே ஒரு அட்டர் ஃப்ளாப்பை கொடுத்தாரு. இப்போ நம்மளோட Madharasi நினச்ச மாதிரி எடுத்துருப்பாரா, நம்மக்கிட்ட கதை சொன்ன மாதிரி எடுத்திருப்பாரா, அப்படி நம்ம சொன்ன கதை ரசிகர்களுக்கு பிடிக்குமா, இல்லை இந்த மதராசியும் இன்னொரு சிக்கந்தரா மாறி நம்மளோட மாஸ் ஹீரோ கனவுக்கே சிக்கல் ஏற்படுத்திடுமா அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தோடு இருக்காராம் sivakarthikeyan. ஸோ எதுவாக இருந்தாலும் Madharasi படம் ரிலீஸ் அன்னைக்கு முதல் நாள் முதல் காட்சி தெரிஞ்சிடும். ஆனாலும் கூட முருகதாஸை இப்போவும் நம்பலாம். sikandar salman khan படம் அவர் என்ன ஊட்டு ஆட்டையை போட்டாரோ, என்ன ஒரு குட்டையை குழப்பினாரோ, அதனால் அது பெரிய விஷயம் எடுத்துக்க தேவையில்லை. Madharasi இப்பவும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அட்டகாசமான ஆக்ஷன் படமாக அமையுங்கிறதுல துளி கூட சந்தேகமோ பயமோ வேணாம்.